மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானத்திற்கான மாஸ்டர் பிளானுக்கு அனுமதி அளித்திருப்பதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் பதிலளித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சத்யகுமாரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சத்யகுமார், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மதுரையை சேர்ந்த வல்லரசு என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்திடம் மதுரை எய்ம்ஸ் குறித்து சில விளக்கங்களை கேட்டிருந்தார். அதற்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் பதிலளித்துள்ளது. அதன்படி மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான நிதி ஒதுக்கீட்டிற்கு முன்பாக செய்ய வேண்டிய அனைத்து ஆவண பணிகளும் நிறைவு பெற்றுள்ளதாகவும், இந்தியா மற்றும் ஜப்பான் அரசுடனான ஒப்பந்த கையெழுத்து பணிகள் முடிவடைந்துள்ளதாகவும், இரு நாட்டு ஒப்பந்தத்தின்படி மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் அக்டோபர் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் முடிக்கப்பட வேண்டும் எனவும், மற்றும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானத்திற்காக மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் எய்ம்ஸ் கட்டுமானத்திற்கான மாஸ்டர் பிளான் இறுதி செய்யப்பட்டுள்ளது எனவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தற்போது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளது. மேலும் நேற்று மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் அமைய உள்ள இடத்தை ஆய்வு செய்த மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் எஸ் பி சிங் வருகிற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் இந்த கட்டுமான பணிகளுக்கான ஒப்பந்த பணிகள் கோரப்பட்டு மார்ச் மாதம் இந்த கட்டிட பணிகள் துவங்கும் எனவும், அதைத் தொடர்ந்து சரியாக மூன்று ஆண்டுகளில் இந்த கட்டிட பணிகள் முழுமையாக நிறைவு பெறும் எனவும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டு கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சத்யகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.